ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை பிரிந்து நீ இப்பொழுது இருக்கின்றாய். உன்னுடைய துயரத்தை யாரிடம் சொல்லி அழுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய இன்னும் சில குழந்தைகள் துணையுடன் இருந்தும் வலியை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். என் துணை தவறான வழியில் செல்கிறார் என்றும் என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை என்றும் நீ மிகுந்த வேதனையுடன் என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய் தங்கமே. நீ படும் வேதனைகளை நான் நிச்சயம் அறிவேன். அதற்கான முடிவைத்தான் இப்பொழுது உன்னிடம் நான் கூற வந்துள்ளேன். உன்னுடைய துணை இந்த முடிவை என்னிடம் கூறிவிட்டார். இனி நான் எங்கும் செல்ல மாட்டேன், தவறான வழியில் எதுவும் செய்ய மாட்டேன் என்ற முடிவை உன்னுடைய துணை இறுதியாக எடுத்து விட்டார் தங்கமே. உன்னால் தான் அவருக்கு இந்த மாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஒரு சில கர்ம வினைகளால் தன்னுடைய துணையை பிரிந்து தவித்து நீ கொண்டு இருக்கின்றாய். எல்லாம் எனக்கு தெரியும். இதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை தங்கமே. என் குழந்தைகளின் சந்தோஷத்தை நிச்சயம் நான் திருப்பி கொடுப்பேன். இவை அனைத்தையும் சரி செய்து காட்டுவது என்னுடைய கடமை. துணை எடுத்த முடிவு சரிதான் தங்கமே. அவர் என்னிடம் சொல்லிவிட்டார். இனி எந்த ஒரு தவறையும் தப்பையும் நான் செய்ய மாட்டேன். நான் செய்ததற்கான மன்னிப்பை வழங்கிவிட்டார். அவர் திருந்தி வருகையில் நீ மனமாறி ஏற்றுக்கொள் தங்கமே. எல்லாம் சிறப்பாகவே முடியும். நான் சொல்வது அனைத்துமே உனக்கு நடக்கும். உன் துணை சொல்வது சரிதான் என்று என் மனதிற்கே தோன்றிவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை உன் கண்ணில் படும்படி நான் செய்தேன். நீ எந்த அளவுக்கு இப்பொழுது கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவுக்கு உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரப்போகின்றது என்று அர்த்தம். என்னை தவறாமல் வணங்கி வா தங்கமே. உனக்கு நடக்கும் அனைத்தும் நன்மையாகவே நான் உனக்கு நடத்தி தருவேன். நீ எல்லா வள செல்வ வளங்களையும் பெற்று உன் துணையுடன் நீயும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். நான் வாழ வைப்பேன். என்னை மட்டும் முழுமையாக நம்பு. ஓம் சக்தி பராசக்தி.